அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க.
ஹலோ வியூவர்ஸ், பிரதமர் மோடி அவர்களோட தனி ஹெலிகாப்டரில் இருந்து கருப்பு நிற பெரிய மர்ம பெட்டி ஒன்று பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். இந்த பெட்டி குறித்து தற்போது போலீசார் விசாரணை நடத்தி வராங்க. லோக்சபா தேர்தலுக்காக கடந்த ஒரு மாத காலமாக பிரதமர் மோடி அவர்கள் தீவிரமாக பிரச்சாரம் செஞ்சு வராரு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நிலையில் பிரதமர் மோடி நேற்று பெங்களூரில் பிரச்சாரம் செஞ்சார். அவர் பிரச்சாரத்திற்காக பெரிய அளவில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. ஆனாலும் அந்த கூட்டத்தில் பாதுகாப்பு குறைபாடு இருந்ததாக புகார் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. நேற்று பிரதமர் மோடி பிரச்சாரத்திற்காக கர்நாடகா வந்தார். அப்போது பிரதமர் மோடியின் ஹெலிகாப்டரில் இருந்து பிரச்சார சாதனை பொருட்கள் இறக்கப்பட்டது. அப்போது அங்கிருந்த பாதுகாப்பு படையின் நாய் ஒன்று பெரிய கருப்பு நிற பெட்டியை கண்டுபிடித்தது. இந்த கருப்பு நிற பெட்டி ஹெலிகாப்டரில் துணி போட்டு மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. இந்த பெட்டியை பார்த்ததும் போலீசார் அதிர்ந்து போனார்கள். அங்கு ஏற்கனவே வெடிகுண்டு நிபுணர் குழு ஒன்று பாதுகாப்பிற்காக நின்று கொண்டிருந்தது. இந்த வெடிகுண்டு நிபுணர் குழு வேகமாக அந்த பெட்டியை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டார்கள். வேகமாக அதிகாரிகள் எல்லோரும் சேர்ந்து அந்த பெட்டியை தூக்கி கொண்டு சென்றனர். மோடியின் பிரச்சாரம் நடக்கும் இடத்தில் இருந்து சில மீட்டர்கள் தூரம் தள்ளி தூக்கி சென்று பெட்டியை சோதனை செய்தார்கள். இந்த சம்பவத்தால் அங்கே பெரிய பரபரப்பு ஏற்பட்டது. தற்போது போலீசார் இது குறித்து விசாரணை செய்து வருகிறார்கள். அந்த பெட்டி ஹெலிகாப்டர் உள்ளே எப்படி வந்தது என்று போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவம் தற்போது வீடியோவாக சமூக வலைதளங்களில் வெளியாகி ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த பெட்டியில் என்ன இருக்குது அப்படிங்கிறத அவங்க வெளிக்கொண்டு வரல அப்படின்னே சொல்லலாம். அதே போல் இது குறித்து ட்விட்டர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கேபிசிசி பிரசிடென்ட் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் தான் அவங்க தூக்கிட்டு போகிறது அப்படியே அப்பட்டமாக தெரியுது. அதில் அது குறித்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, a mysterious box was unloaded from P M Modi's helicopters at Chitradurga yesterday and loaded into a private Innova which quickly sped away அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை கொண்டு போய் அதாவது இனோவா காரில் வச்சுருக்காங்க. நம்ம முன்ன பார்த்தது போல் மோடி வந்த ஹெலிகாப்டரில் வந்து அந்த கருப்பு பெட்டி கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது மர்ம பெட்டி கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. The election commission should enquire into what was in the box and to whom the vehicle belonged அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த பாக்ஸில் வந்து என்ன இருக்குது, அது வந்து யாருது அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா தற்போது வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறதாவும் தகவல் வெளியிட்டிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே அதில் என்ன இருந்தது அப்படிங்கிறது வந்து இன்னும் யாருக்கும் தெரில அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இது வந்து ஒரு பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே போல் தான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அமேதியில் ராகுல் காந்தி அவர்கள் மனு தாக்கல் செய்ய வந்தபோது அவருடைய நெத்தியில் லேசர் குண்டு மூலம் கொல்ல முயற்சிகள் நடப்பதாக காங்கிரஸ் வந்து குற்றம் சாட்டியுள்ளது. அது பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் வந்து ரொம்ப வைரலாக பரவுச்சு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அது அதற்கான ஒரு வீடியோவையும் பார்த்தீங்கன்னா அவங்க வெளியிட்டிருந்தாங்க. அதாவது நெத்தி போட்டில் வந்து சம்திங் ஒரு லேசர் குண்டோட இது இருக்கிற மாதிரி ஒரு அறிகுறி இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில் நேற்று பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் மோடி அவர்களோட ஹெலிகாப்டர்லேருந்து ஒரு மர்ம பெட்டி எடுத்திருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.